காலையில் எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். இங்கே இருக்கிறவங்களாம் ஒரு மணி நேரத்தில் ஒரு மண்டை நிறையா புல்லு கட்டு வந்து அறுப்பாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஒரு இந்த ஒரு சாக்கு நிறையா புல் அறுத்துட்டு வந்தேன். ஒரு ஒரு சாக்கு தான் அறுக்க முடிஞ்சிச்சு. எங்கே போய் அறுத்தேன்னு தெரியுமா? நான் அங்கே போய் அறுத்துட்டு வந்தேன். உள்ளே போய் அறுக்க முடியாது, எனக்கு பயம். வரப்பு மேலேயே அறுத்துட்டு வந்தேன். ஒரு ஒரு மணி நேரத்தில் இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக ஒரு துணி, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சேலை நிறையா அப்படி கட்டிட்டு தூக்கிட்டு போவாங்க. நான் ஒரே ஒரு சாக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பரவாயில்ல, நாளைக்கு இன்னும் நிறையா இருக்கலாம். ஓகே பாய். அங்கே போய் அறுத்துட்டு வந்தேங்க. பாம்பு ஏதாவது வந்துடுமோ பயந்துட்டு சிவாய சிவாய நமகன்னு சொல்லிட்டு அறுத்தேன். இன்றைக்கி காலையில் ஒரு எக்ஸசைஸ் ஒரு மணி நேரம் நல்லா மூச்சு வாங்கிச்சு, வேர்த்துச்சு. Okay bye.